Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் murukku recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே உளுந்து murukku, பொட்டுக்கடலை murukku, அவல் murukku, புழுங்கல் அரிசியில் murukku, இந்த கோதுமை மாவில் murukku, மைதா மாவில் murukku, இந்த மாதிரி நிறைய murukku வெரைட்டிஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக கடலை பருப்பில் murukku செய்ய போகிறோம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த recipe எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு கப்பில் கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மெஷர்மெண்ட் கப் அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய டம்ளர் இல்லைனா ஏதாவது ஒரு கப்பு வந்து எடுத்துக்கோங்க. நான் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கப்பில் முக்கால் கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு பாசி பருப்பை சேர்த்துக்க போகிறேன். மொத்தமாக ஒரு கப் அளவுக்கு பருப்பு நான் வந்து எடுத்திருக்கேன். இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு முறை நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய சேர்க்காம கொஞ்சம் மீடியமாக வந்து சேர்த்துக்கோங்க. குறைஞ்சது நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்து வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நான் தண்ணி கரெக்டாக சேர்த்ததுனால எக்ஸ்ட்ரா இல்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் பிரச்சனை இல்லை, நம்ம அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். பருப்பு நல்லா வெந்திருக்கணும். நல்லா கடலை பருப்பு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த பருப்பு நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா நைஸாக மாவு போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும். இன்னொரு பக்கம் ஒரு பாத்திரத்தில் மாவு பிசையறதுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். மொத்தமாக நாலு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கடையில் வாங்கின அரிசி மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வீட்லேயே ரெடி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பச்சரிசியை நல்லா ஊற வச்சுட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி சலிச்சு அதுக்கப்புறமா நீங்கள் நாலு கப் அளந்து சேர்த்துக்கோங்க. கூடவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு இல்லைனா வெள்ளை எள்ளு எது இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக ஓமத்தை வந்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா நுணுக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு எண்ணெய் இல்லைனா வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எண்ணெயை மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மாவோட முதல்ல நல்லா கலந்து கொடுத்துக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தண்ணி எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மாவு மிக்ஸ் பண்ணணும். மொத்தமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சேர்த்து நம்ம மாவு மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டான பக்குவத்துக்கு மாவை வந்து பிசைஞ்சு எடுக்க முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவை நல்லா சாஃப்டாக இந்த பதத்துக்கு நான் வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. murukku தட்டு வடெல்லாம் செய்கிறோன்னா மாவு வந்து ஊற வைக்கக்கூடாது. மாவு பிசைஞ்சதுமே டக்குன்னு murukku சுட ஆரம்பிச்சிடணும். நான் நார்மல் அச்சு தான் எடுத்திருக்கேன் murukku டிசைன். நீங்கள் முள்ளு murukku மாதிரி கூட செஞ்சுக்கலாம். முறுக்குழால எண்ணெய் நல்லா தடவி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மாவை எடுத்து ஒரு முறை பிசைஞ்சிட்டு உருளையாக இது போல் உருட்டி அதுக்கப்புறம் முறுக்குழால போட்டு murukku சுற்ற ஆரம்பிச்சிடலாம். ஒரு காட்டன் துணி எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த காட்டன் துணியில் கூட சின்ன சின்னதாக முறுக்கை வந்து சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். டக்கு டக்குன்னு எண்ணெயில் எடுத்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து அப்படி தான் பண்ணேன். நீங்கள் ஒரு வேளை பெரிய பெரிய முறுக்காக செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி கண்ணு கரண்டி, அதாவது ஜல்லி கரண்டி பின்னாடி எண்ணெயை தடவிட்டு நல்லா அந்த கரண்டி ஃபுல்லாக பெருசாக நீங்கள் சுற்றி எடுத்துக்கோங்க. அப்படியே எடுத்து எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நான் கொஞ்சம் சின்ன சின்ன சைஸில் செஞ்சு ஃப்ரை பண்ண போகிறேன். அப்பப்போ கரண்டியை வச்சு முறுக்கை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா வெந்து வரும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல போட்ட முறுக்கு வந்து நல்லா வெந்து அந்த கொதியெல்லாம் அடங்கி வந்துருச்சு பாருங்கள். நம்ம மாவு எண்ணெயில் போடும்போது நல்லா நல்லா கொதிக்கும். அதே முறுக்கு வெந்துருச்சுன்னா அந்த கொதிக்கிற தன்மை குறைஞ்சிரும். அப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். கலரும் லைட்டாக மாறி இருக்குது. முறுக்கும் நல்லா வெந்து வந்திருக்கு. நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா முறுக்குமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிட்டேன். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் முறுக்கு செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன கப்பில் நாலு கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு கப் பருப்பு எடுத்திருந்தேன். அதுக்கே எவ்வளோ முறுக்கு வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக முறுக்கு வந்து செஞ்சு எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசு பெருசாக சுற்றி எடுத்திங்கனாலும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு வேலை ஆகிடும். நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. கடலை பருப்பில் முறுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. கலரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வரும் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால. நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் இது போல் உங்களுடைய வீட்டில் முறுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல்லே ஏற்கனவே உளுந்து முறுக்கு, அவல் முறுக்கு, பொட்டுக்கடலை முறுக்கு இந்த மாதிரி நிறைய முறுக்கு ரெசிபிஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோஸை நீங்கள் பாருங்கள். எல்லா முறுக்கு ரெசிபியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.